பொத்துகள் மேலே ஏறும் அலைகள் சொல்கின்றன, ஆழ் நீலம் நம்மை அழைக்கிறது. வாங்கோ, பொக்கிஷம் தேடலாம். கடலடிக்கு கீழே நீந்திப்போம், மீன்கள் கோரல் கடற்கரை தாண்டிப்போம். கடல் கீரையாடும் பாதையில் வரைபடம் சொல்கிறது, நீலத்தை பின்பற்றும். பாடும் சிப்பிகள் ஒளி மில்லிரும் மேகங்களை கடக்க வழி காட்டும். கொத்துகள் ஆடும், வாங்க பார்ப்போம், கடலடியில் பொக்கிஷம் தேடிப்போம்.
திரு ஒட்டப்பம் வழி காட்டுவார், புன்னகையுடன் நாள் முழுதும் வருவார். நட்சத்திர மீன்கள் அதிடவுதடு, இரவில் விளக்குகள் போல மின்னுது.
பாடும் சிப்பிகள் ஒல்லி மில்லிரும் மேகங்களை கடக்க வழி காட்டும். கொத்துகள் ஆடும், வாங்க பார்ப்போம், கடலடியில் பொக்கிஷம் தேடிப்போம். அவ்வோ ஒரு பொன் சாவி தெரிகிறது, ஆடும் மீனுக்குள்ளே மறைந்திருக்கும். ஒரு சிப்பி குரல் கொடுக்கும் ஊரே, பொக்கிஷ பெட்டி வருது நேரே. பாடும் சிப்பிகள் கொண்டாடுது, பொக்கிஷ பெட்டி திறக்குது. முத்துக்கள் ரத்தினங்கள் மன்னம் முக்கே, கடலடியில் பொக்கிஷ வேட்டையே.
கொத்துகள் மிதந்து மேலே போகும், நாம் கையை அசைத்து விடை கொடுப்போம்.
மறுபடியும் சந்திப்போ கடலடியில். ஷீ.
ஷீ.
வணக்கம் பிள்ளைகளே, இது சன்னிட்டி ஸ்டார்கிட். இன்று நீங்கள் இந்த வீடியோவை பார்த்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இந்த சுவாரஸ்யமான சாகசத்தில் என்னுடன் சேர்ந்து வந்ததற்கு நன்றி. உங்களுக்கு இது பிடித்திருந்தால் மேலும் பல ஹுங்மீரோன் வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்த மறக்காதீர்கள். அடுத்த முறையில் சந்திப்போம்.